ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க astrobarathkannan பேசுறேன். இன்னைக்கு அந்த திருமணம் சார்ந்த பதிவு தான். அதுல முக்கியமாக திருமணம் ஏற்பட்டு விவாகரத்து ஏற்படக்கூடிய சூழல்கள்ல அந்த விவாகரத்து பல வருடங்களாக சில பேருக்கு இழுத்தடிக்கும். சில பேர் தொடர்பு கொண்டு பேசுவாங்க, பல வருடங்களா டைவர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு சார், சேர்ந்தும் வாழ முடியல, பிரியணும்னு நினைச்சாலும் அது வந்து பிரிவு என்பது ஏற்பட மாட்டுது, ஒரே டென்ஷன் டிப்ரெஷனா ஒரு சூசைடு வரைக்கும் போகக்கூடிய நிலைமை என்பது இருக்கு சார், என்ன பண்றதே தெரியலன்னு சொல்லி இது போல சில பேர் வந்து தொடர்பு கொண்டு பேசுவாங்க. இது போன்ற திருமணம் சார்ந்த பல விஷயத்தை வந்து பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. பர்டிகுலர் டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா தான். அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ என் கணவர் வந்து 5 வருஷமா நானும் என் கணவரும் பேசாம இருக்கிறேன் சார், நான் என் அம்மாவோட வீட்டில் தான் இருக்கிறேன், அவர் இங்க இல்ல வெளிநாட்டுல இருக்கிறாரு, டைவர்ஸ் கேஸ் மாதிரி நடந்துட்டே இருக்குது, ஆஜரும் ஆக மாட்டாரு, ஒரு வாய்தா மேல வாய்தா வாங்கிட்டே என்பது இருக்கிறாரு, என்ன பண்றதே தெரியல. இது போல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சூழல்களை வந்து பேஸ் பண்ணி நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே இந்த டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி வந்தாலே 6 12ஆம் பாவம். இப்ப ஜோதிட ரீதியா தான் நம்ம வந்து அணுக என்பது போறோம். அதாவது டைவர்ஸ்னு வந்தாலே 6 12ஆம் பாவம், லக்ன பாவமும் 7ஆம் பாவமும் ஜோடி, கணவர் மனைவி ரெண்டுமே சேர்ந்து இருப்பது 1 7ஆம் பாவம் ஜோதிடத்துல. அதுக்கு டைரக்ட் 12ஆம் பாவம் 6 12ஆம் பாவங்கள். அப்ப 6 12ஆம் பாவம் என்பது விவாகரத்து அப்படின்ற காரத்துவங்களை வைத்திருக்கக்கூடியது. யார் ஒருவரின் ஜாதகத்தில் 7ஆம் பாவ அதிபதி 6 12ஆம் அதிபதிகளோட சேர்க்கை பெற்றிருக்கும் போது முதல் திருமணம் என்பது அவங்களுக்கு நிலைக்காது, டைவர்ஸ் என்பது நிச்சயமாக ஏற்படும். அதை எப்ப ஏற்படும்னா தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி எப்ப ஏற்படுறது நம்ம வந்து கணிக்க வேண்டியது இருக்கும். அதாவது 7ஆம் அதிபதி 6 12ஆம் அதிபதிகளோட சேர்க்கை பெற்றிருந்தாலோ இல்ல 6 12ஆம் அதிபதிகளுடைய பார்வை அந்த அதிபதிகளுக்கு 5 7 9 இந்த ஸ்தானங்கள்ல இருக்கும் பட்சத்திலையும் அதை டைவர்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மீது உண்டு. இல்ல 7ஆம் பாவ உபநட்சத்திராதிபதி தான் நின்ற நட்சத்திரம் மூலமாக உபநட்சத்திரம் மூலமாக நம்மளோட கேபி மெத்தட்ல ஒன்று டீட்டெயிலா, அதாவது 6 12 தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, நிச்சயமாக உங்களுக்கு டைவர்ஸ் ஏற்படும் சொல்லி இன்னும் நம்ம துல்லியமா நம்மளால சொல்லிட முடியும். இது எப்படி இருக்குன்னா இது வந்து மியூச்சுவலா போயிடும். 6 12 தொடர்பு இருக்குன்னா எந்த ஒரு பிக்கல் புடுங்கல்லாம் இருக்காது. ரெண்டு பேருமே வந்து ஒருங்கிணைந்து நானும் விவாகரத்து வாங்கிக்கிறேன், நீனும் விவாகரத்து வாங்கிக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம்னு சொல்லி சமரசமாக அந்த விவாகரத்து என்பது நடைபெற்றுவிடும். ஆனா இது போல சுச்சுவேஷன் எல்லா நேரங்களும் என்பது இருக்காது. சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால தன் மேல ஏதோ ஒரு சில விஷயங்கள் மறைச்சு பண்ணிட்டு இருப்பாங்க, மேரேஜ் மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. திருமணத்துக்கு பின்னாடி அந்த விஷயங்கள் தெரிய வந்திருக்கும். தெரிய வந்துட்ட பிறகு வந்து என்ன பண்ணுவாங்க, டைவர்ஸ் என்பதை அப்ளை பண்ணுவாங்க. ஆனா இன்னொரு தரப்பு என்ன பண்ணுவாங்க, தான் மீது தவறு இருக்கும் என்று தெரிந்தும் அது வந்து என்ன மேல தவறு இல்லை சொல்லி வாதாடுவாங்க. அது அதனால என்ன ஏற்படும்னா பல வருடங்களாக கேஸ் என்பது பிரச்சனையா இருக்கும். இது போன்ற சுச்சுவேஷன் என்ன ஏற்படும், அப்ப அவங்களுக்கு வந்து சேர்ந்து வாழ முடியாது, பிரிய மூச்சலா பிரிய முடியாது, அடுத்த லைஃப் அவங்களால பார்த்துக்கவும் முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் ஜோதிட ரீதியா என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன் 6 12 தொடர்பு இருந்துச்சுன்னா டைரக்டா மியூச்சுவலா விவாகரத்து என்பது ஆயிடும். ஆனா சில டைம் இந்த 8ஆம் பாவம் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, 7ஆம் அதிபதி 6 8 12, 8ஆம் பாவம் என்பது ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக வச்சிடும், ஒரு கார்னர் பண்ண வச்சிடும். அதுல வந்து நம்ம சேரவும் கூடாது, பிரியவும் கூடாது. ரொம்ப ஒரு மன கஷ்டம், தொந்தரவுகள், மன வருத்தம், சூசைடு வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய 8ஆம் அதிபதி தான். அப்ப அந்த திருமணத்தை குறிக்கக்கூடிய அந்த கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 7ஆம் அதிபதி யாருக்கெல்லாம் வந்து இந்த 6 8 12ஆம் அதிபதி தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை என்பது வாழும்போது சிறப்பு இருக்காது. சரி பிரியலாம்னு நினைக்கும் போது அந்த விவாகரத்து என்பது உடனே பிரிவு என்பது ஏற்படாது. பல வருடங்களாக இழுத்தடிக்கக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். இல்லாத ஒரு தவறு கூட இருக்கின்றதுமே சொல்லி வாதாடி அந்த விஷயத்தை என்பது கேஸ் என்பது இழுத்தடிப்பாங்க. அப்ப என்னன்னா 6, 8, 12ஆம் அதிபதிகளோட தொடர்பு ஏழாம் பாவத்தில் என்பது இருப்பது. ஏழாம் அதிபதி 6, 8, 12ஆம் அதிபதிகளோட சேர்க்கை பெற்றிருந்தாலோ, இல்ல 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய பார்வை இந்த ஏழாம் பாவத்தில் என்பது விழுந்தாலோ, இல்ல ஏழாம் அதிபதிகள் மீது விழுந்தாலோ இந்த பிரச்சனை இது போல சூழல்கள் என்பது வரும், இழுத்தடிக்கக்கூடிய சூழல் என்பது வரும். சில நேரத்துல ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடா ஒரு கிரகம் வரும். அந்த கிரகம் தன்னின்ற நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திர அடிப்படையில 6, 8, 12 தொடர்பு பெற்றாலும் இது போன்ற சூழல்களை நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய சூழல்கள் என்பது வந்துடும். இது போன்ற சுச்சுவேஷனை பார்த்துக்கணும். அப்ப அடுத்த கட்டமா இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, ஒரு ரெண்டு உதாரணம் என்பது நான் சொல்ல போறேன். இப்ப என்னென்ன காம்பினேஷன்ன்றது சொல்லிட்டேன், அதுக்கு உதாரணத்தை நம்ம சொல்லணும்ல. அதுக்கு ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி ஒரு தர்மபுரியில இருந்து ஒரு ஆண் நபர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. அப்போது அவருக்கு 40 வயசு கிட்ட என்பது இருக்கக்கூடிய சூழல். அவர் என்ன சொன்னார், சார் ஹைகோர்ட்லன்றது என்னுடைய கேஸ் என்பது போயிட்டு இருக்கு சார். அந்த பெண்ணை வந்து ஒரு ஏமாத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து மறைச்சு மேரேஜ் என்பது பண்ணி வச்சுட்டாங்க. என்ன பிரச்சனைனா அந்த பெண்ணுக்கு சைக்காலஜிக்கலா ஒரு மென்டலா ஒரு சில ப்ராப்ளம் என்பது இருக்கு. அது முன்னாடி சொல்லல. திருமணமான பிறகு அந்த 2-3 நாட்கள்லேயே இந்த விஷயம் என்பது தெரிய வந்துருக்குது. அந்த ஒரு தாம்பத்தியத்துக்கும் ஒத்துழைக்கல, நிறைய மெடிசின்லாம் அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் சொல்லவே இல்லை. அப்ப நிறைய விதமான பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கிறாரு. அதன் ரீதியா பின்னாடி தெரிய வந்து சார் தெரிஞ்சிட்டாலும், அதாவது கட்டண மனைவியை கைவிடக்கூடிய சூழல்கள் கிடையாது சார். ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சு பண்றது வேற, மறைச்சு ஏமாற்றி பண்றது வேறன்ற ஒரு மனநிலை தான் அவர் இருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல் இல்லை. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி விவாகரத்து என்பது நான் கேஸ் என்பது போட்டுட்டேன் சார். ஆனா அவங்க அது ஒத்துழைக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சரியா வந்து மியூச்சுவலா அவங்க வந்து டைவர்ஸ் என்பது ஏத்துக்க மாட்டாங்க. பல வருடங்களா கிட்டத்தட்ட 7 வருஷமா அவருக்கு டைவர்ஸ் கேஸ் என்பது நடந்துட்டு இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல சார், இதுக்கு என்ன ஒரு விடிய காலம் என்பது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அவருடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன். நான் அந்த கட்டணம் மட்டும் ஜென்ரலா சொல்லிடுறேன் பாருங்க. அவருடைய ஜாதகத்துல அவர் வந்து ஒரு மீன லக்னக்காரு. இந்த சூரியன் தொடர்புன்றதை பார்க்கணும். கிட்டத்தட்ட ஏன்னா சூரிய தசை தான் அவருக்கு வந்து நடப்பு என்பது நடந்து கொண்டிருந்தது. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி. 6ஆம் அதிபதிக்குண்டான அந்த சூரியன் அந்த மீன லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல, அதாவது துலா ராசியில் என்பது இருந்துச்சு. கூட வந்து புதனுடைய காம்பினேஷன், புதன் வந்து 7ஆம் அதிபதி. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன காம்பினேஷன் வருது? 6ஆம் அதிபதியான சூரியன் 8ஆம் பாவத்தில் இருந்து 7ஆம் அதிபதியான புதனுடைய சேர்க்கை பெற்றிருக்கு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா 6, 7, 8 காம்பினேஷன் ஆயிடுச்சா? அப்ப அந்த ஃபர்ஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளம் ஆகிறதுக்கான சூழல்கள் எல்லாமே அவருக்கு இருக்கு. சுக்கிர தசையில அவருக்கு மேரேஜ் என்பது ஏற்பட்டிருக்கு. சுக்கிரன் வந்து 8ஆம் அதிபதி தான். 8ஆம் அதிபதி 7 என்பது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுத்திருக்கு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா 8 7 கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய அந்த சுக்கிர தசை முடியும் தருவாயில அவருக்கு திருமணம் ஏற்பட்டிருக்கு. அது எப்படி ஏற்பட்டிருக்குன்னா, இந்த 8ஆம் பாவம் தொடர்பு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்து 3 8 காம்பினேஷன். சுக்கிரன் வந்து 3ஆம் அதிபதி வருவாரு, 8ஆம் அதிபதி. 3 8 தொடர்புனால இந்த இடத்துல ஏமாற்றத்தின் மூலமாக ஒரு விஷயத்துல உள்ள மாட்டிப்பாங்க அப்படின்றது இந்த 3 8ஆம் அதிபதி தொடர்புகள் என்பது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப அந்த சுக்கிர தசை முடியக்கூடிய தருவாயில ஒரு விஷயத்தை வந்து மறைச்சி இவருக்கு ஒரு மேரேஜ் என்பது ஏற்பட்டு விட்டது. ஆனா அந்த சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை உடனே ஏற்படக்கூடிய சூழல்கள், ஏற்பட்ட பிறகு அந்த ஒரு சில நாட்கள்லயே இது பிரச்சனைகள்லாம் தெரிய வந்து விவாகரத்து என்பது அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனா அவங்க வந்து இது இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அந்த 100% வந்து நல்லவங்க போலே வாதாடக்கூடிய சூழல்கள். இதனாலே வந்து பல வருடங்களாக கேஸ் என்பது இழுத்தடிப்பு. அவரோட ஜாதகத்தை வந்து பார்த்தேன். சூரியதசை முடியக்கூடிய தருவில தான் தொடர்பு கொண்டு பேசினாரு. அந்த சூரியதசை முடியும் போது நான் ஜாதகத்தை பார்க்கும்போது நெக்ஸ்ட் தசை வந்து சந்திரதசை ஸ்டார்டிங். சந்திரன் வந்து நல்ல அமைப்பு, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி. 5ஆம் அதிபதினாலே ஒரு விமோச்சனம் என்பது ஏற்படும், ஒரு விடிவு காலம் என்பது கொடுக்கும், நல்ல சந்தோஷம் மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய காலம் என்பது லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி. அந்த சந்திரன் வந்து பாருங்க லக்னத்துக்கு 10ஆம் பாவத்துல இருக்கு. அது எந்த இடத்துலன்னா தனுசு ராசியில அந்த இடத்துல சந்திரன். அப்ப 5 10 காம்பினேஷன். அந்த சந்திரன் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக 6 12 தொடர்பு. அப்ப விவாகரத்து ஏற்படணும். 10ஆம் பாவம் வெற்றியை குறிக்கக்கூடியது. அப்ப 6 10 12 தொடர்புகள் என்பது இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விமோச்சனம் என்பது இருக்கு சார், அதுல இருந்து வெளில வந்துருவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். அதே போல அதுக்கப்புறம் ஒரு 8 மாசம் கழிச்சு நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. இது போல சுச்சுவேஷன் சார், அது அடுத்த வாழ்க்கைக்காக தொடர்பு கொண்டு பேசினாரு. இருந்தாலும் இது போல நம்ம என்ன ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்தோன்றதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த விஷயம் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாரு. நீங்க சொல்லியிருந்தீங்க சார், அதே போல சந்திர ஸ்டார்டிங்லேயே அவங்க இது போல பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும், அவங்க இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்றது எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி நாங்கள் சப்மிட் பண்ணோம் சார். அதன் மூலமாக விவாகரத்துன்றது அவங்களும் ஒத்துக்கிட்டு மியூச்சுவலா அதுக்கப்புறம் விவாகரத்து என்பது ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த 6-7 வருட காலம் என்பது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்களை உள்ளாகக்கூடிய சூழல் என்பது வந்துச்சு. இது ஆணுக்கு நேர்பட்ட ஒரு சம்பவம். இது போல எண்ணற்ற சம்பவங்கள் இருக்கு. இன்னொரு உதாரணம் சொல்ற பாருங்க. ஒரு பெண் வந்து தஞ்சாவூர்ல இருந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஜாதகம் நான் பார்த்துட்டு முன்னாடி என்ன விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு, இருந்தாலும் அவங்களும் என்ன விஷயங்கள் பின்னாடி என்பது சொன்னாங்க. அதாவது அவங்களுக்கு மேரேஜ் என்பது ஆயிட்டு இருக்கு. ஆன பிறகுதான் தெரியுது அவர் வந்து ஆல்ரெடி திருமணமானவர் அப்படின்ற ஒரு நபர் என்பது. அந்த பெண்ணோட திருமணமான பிறகும் தொடர்பு என்பது வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பெண்மணிக்கு அது தெரிய வந்து இது போல சுச்சுவேஷன்ல, ஆனா அவர் எந்த ரெக்கார்ட்ஸும் வச்சிருக்கல, ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆன ரெக்கார்ட்ஸ் எதுவுமே இல்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப அந்த பெண்மணியோட ஜாதக அமைப்பு சொல்ற பாருங்க. ரிஷப லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல, அதாவது லக்னத்துக்கு 8ஆம் பாவம்னா தனுசு ராசி. தனுசு ராசியில 3 கிரகத்தின் தொடர்பு, குரு, செவ்வாய், சுக்கிரன். 3 கிரகமும் என்னென்ன அதிபதிகள் பாருங்க. சுக்கிரன் வந்து லக்னாதிபதி, 6ஆம் அதிபதி. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏற்படுத்துறது 6ஆம் அதிபதிக்குரிய கிரகம் தான். 7ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதியே இந்த இடத்துல வந்துருவார் ரிஷப லக்னக்காரர்களுக்கு. அந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனு, அதுக்கப்புறம் தனுசு ராசியில இருப்பது. தனுசு ராசின்றது லக்னத்துக்கு 8ஆம் பாவம், அந்த இடத்துல குரு என்பது இருக்கு. அப்ப எப்படிப்பட்ட சூழல்கள் என்பது பாருங்க. செவ்வாய் தசை ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அலையாத அலைச்சல் என்பது இல்லை. அந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்றதுக்கு பல வழிகளை போராடிட்டாங்க. அப்ப 7 வருட காலங்கள் அவரு இல்லை எனக்கு மேரேஜ் ஆகலை என்பது சாதிச்சிருந்திருக்கக்கூடிய நபர். ஆனால் 7 வருடங்கள் என்பது தொடர்ந்து ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை. பல விஷயங்கள் முடிஞ்சு அதுக்கு இறுதியில அந்த செவ்வாய் தசை முடியக்கூடிய தருவாயில அந்த தொடர்பு கொண்டு பேசினாங்க. இது போல சுச்சுவேஷன் சார், ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன பண்றதே தெரியல, அவரு அதனால எதுக்காக ஒரு தீர்வு இருக்கா ஜாதகத்துல, இதுல இருந்து நாங்க வெளில வர முடியுமா அப்படின்றதுக்காக கேட்டாங்க. நான் பார்த்தேன், இந்த செவ்வாய் தசை முடியக்கூடிய தருவாயில இருக்கு மேடம். அடுத்த தசை வந்து ராகு தசை ஸ்டார்ட் என்பது ஆக போகுது. ராகு என்பது லக்னத்துக்கு 10ஆம் பாவத்துல என்பது இருக்கு. நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில 2-10 காம்பினேஷன். அப்ப 2-10 தொடர்பு இருந்தாலே நமக்கு ஒரு வெற்றியை நிச்சயமாக தேடி தரும். ராகு வந்து சந்திரன் சேர்க்கை, ராகு சந்திரன் காம்பினேஷனு. ரிஷப லக்னக்காரங்க, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி. அப்ப 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், லக்னத்துக்கு 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்பது இருக்கு. நல்ல தொடர்பு, நிச்சயமாக அதில் விடுதலை என்பது ஏற்படும் மேடம். அதுல இருந்து வந்துருவீங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எவிடன்ஸ் என்பது நிச்சயமாக கிடைக்கும். பார்த்து போன பிறகு உடனே வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன், அதுக்கு முன்னாடி தனிப்பட்ட முறையில தான் தேடிட்டு இருக்காங்க. அவங்களோட இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷனை வச்சு தேடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரைவேட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை வச்சு அவங்க அந்த விஷயங்கள் முற்படும் போது அவங்களுக்கு முறையான எவிடன்ஸ், ஆல்ரெடி திருமணமானவர் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் கழிச்சு நம்மளை தொடர்பு கொண்டு பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க அவங்க. இது போல நீங்க சொன்னீங்க சார், அதே போல ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி மூலமாக எல்லா விஷயங்களும் கலெக்ட் பண்ணி சப்மிட் பண்ணி அவருக்கு ஆல்ரெடி திருமணமானவர்ன்றதை நாங்க வந்து நிரூபிச்சிட்டோம். இப்ப அதுல இருந்து வெளியே வந்துட்டேன் சார், நன்றி அப்படின்னு நல்ல விஷயத்தை என்பதை சொல்லியிருந்தாங்க. இது போல எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. அப்போ ஒருத்தவங்களுக்கு டைவர்ஸ் கேஸ் இழுத்தடிக்கும்னா அவங்களுக்கு அந்த 8ஆம் பாவத்தின் தொடர்புகள் அந்த 7ஆம் பாவத்தில் இருக்கும்போது ஏமாற்றத்தின் மூலமாக திருமணம் நடக்கும். இல்ல திருமணத்துக்கு பிறகு அந்த அந்த விஷயங்கள் தெரிய வந்து அவங்க அந்த கோர்ட்டு கேஸ்ல இழுத்தடிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். அதுக்கான விமோச்சனமும் ஜாதக ரீதியாக இருக்கு. அந்த தசைகள் மாறும்போது நிச்சயமாக விமோச்சனம் என்பது இருக்கு. அந்த ஜாதகத்தை பார்த்து டீட்டெயிலா இந்த விஷயம் நம்ம அனலைஸ் பண்ணி நம்மளால சொல்லிட முடியும். அந்த முக்கியமான ஒரு விஷயன்றதுனால இந்த பதிவு என்பது போட்டிருக்கேன். மேலும் இது சார்ந்த கன்சல்டேஷன் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு பேசுங்க என்று சொல்லி இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன் நான் பல இடங்களுக்கு நேரடியாகவும் போயினுக்கிறேன். இல்ல online consultation available, numerology consultation எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல எண்ணற்ற வீடியோலாம் இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பிளேஸ் போய் பாருங்க. எண்ணற்ற பல விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து போட்டிருக்கிறோம் வீடியோஸ்லாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோல அவைலபிள் என்பது இருக்கும். தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.